செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். வடக்கு கிழக்கெங்கும் போதை ஒழிப்பு அல்லது போதை வஸ்து கடத்தல்களோடு தொடர்பான பலர் இப்போது கைது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த கைது நடவடிக்கைகளில் பல அரசு அதிகாரிகள், போலீஸ் உத்தியோகத்தர்கள் என்று பலரும் அடங்குகின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது. அவை தொடர்பில் தான் எங்களுக்கு இன்னும் ஒரு மிக நெருக்கமான ஒரு தகவல் கிடைத்திருக்கின்றது. ஏறாவூர் பகுதியில் இருக்கக்கூடிய வைத்தியசாலை ஒன்றில் பணியாற்றக்கூடிய அம்புலன்ஸ் ஒன்றின் சாரதி ஒருவர் போதை வஸ்துக்களை பொதி செய்கின்ற போது ஒரு ரகசிய வீடியோ ஒன்று எமக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வீடியோ தொடர்பில் பல விடயங்கள் பின்னணியில் திடுக்கிடும் தகவல்கள் எல்லாம் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. குறித்த நபர் தொடர்பான விவரங்களை பலரும் அறிந்திருப்பதற்கு வாய்ப்பில்லை. குறித்த நபர் அம்புலன்ஸ் ஒன்றின் சாரதியாக இருப்பதாக கூறப்படுகிறது. அவர் அந்த அம்புலன்ஸின் சாரதியாக இருக்கின்ற போதுதான் இந்த விடயத்தில் விநியோகத்திலும் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. அவ்விடத்தில் அவரோடு நெருக்கமாக இருந்த ஒருவர் எமது புலனாய்வு செய்தி பிரிவுக்கு அனுப்பிய பிரத்யேக வீடியோவைத்தான் நாங்கள் இப்போது உங்களுக்காக காண்பிக்கின்றோம். எவ்வளவு ஒரு அனர்த்தமான ஒரு ஆபத்தான விடயமாக இருக்கின்றது என்று பாருங்கள். இந்த குறித்த நபர் ஒரு உயிர் காக்கின்ற பணியில் ஈடுபடுகின்ற போது இவ்வாறான செயற்பாடுகளை அவர் முன்னெடுத்திருக்கிறார் என்பதுதான் இங்கிருக்கக்கூடிய பெரும் கவலையான விடயமாக இருக்கின்றது. உயிர் காக்கும் பணியில் ஈடுபடக்கூடிய யாராக இருந்தாலும் மிகவும் கண்ணியத்தோடும் கௌரவத்தோடும் நடக்க வேண்டியது மிக மிக முக்கியமானதொன்றாக எல்லோரும் பார்க்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது குறித்த சாரதியானவர் இவ்வாறான நடவடிக்கையில் ஈடுபட்டமை என்பது மிகவும் வேதனை தருகின்ற விடயமாக இருப்பதாக அங்கிருக்கக்கூடிய பலரும் கூறிக்கொண்டிருந்தாலும் அவை தொடர்பில் அவர்களிடம் ஆதாரம் இல்லை. எம்மிடம் ஒரு முழுமையான ஆதாரம் சிக்கி இருக்கின்றது. அந்த ஆதாரத்தை நீங்கள் முழுமையாக மிகவும் அவதானமாக பாருங்கள். எப்படியான வகையில் இவர்களுடைய திட்டமிடல் இருக்கின்றது. குறிப்பாக தமிழ் முஸ்லிம் பிரதேசங்களில் இருக்கக்கூடிய இளையவர்களை இலக்கு வைத்துத்தான் இவர்கள் இவ்வாறான நாசகார வேலைகளில் செய்து கொண்டிருப்பதாக அங்கிருந்து கிடைக்கின்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த காணொலியை அனுப்பியவர் கூட எம்மிடம் கூறிய ஒரு விடயம், முஸ்லிம் பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர் யுவதிகள், தமிழ் பகுதிகளில் இருக்கக்கூடிய இளைஞர் யுவதிகள் எதிர்காலத்தில் ஒரு ஆரோக்கியமான கட்டமைப்பை அடைந்துவிடக்கூடாது, ஒரு ஆரோக்கியமான நல்ல ஒழுக்கத்தோடு வாழக்கூடிய சமூகமாக வந்துவிடக்கூடாது என்பதில் யாரோ ஒரு தீய சக்தி இருக்கின்றார்கள். அதில் இவர்களும் ஒருவராக பயன்படுத்தப்பட்டிருக்கிறார் என்பதுதான் இங்கிருக்கக்கூடிய தகவலாக இருக்கின்றது. குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினரை இந்த விடயம் தொடர்பில் அணுக முற்பட்ட போது அவர்கள் இந்த விடயத்தில் எந்த ஒரு பதிலையும் அவர்கள் வழங்கவில்லை. ஆனால் அங்கிருக்கக்கூடிய பிரதேசவாசிகளிடம் இவை தொடர்பில் விசாரிக்கின்ற போது இவர் இடைநிறுத்தப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அவை தொடர்பில் முழுமையான உறுதிப்படுத்தப்பட்ட தகவலை எம்மால் பெற முடியவில்லை. எது எவ்வாறு இருந்தாலும் இந்த குறித்த நபர் எவ்வாறான பகுதிகளில் விநியோகத்தை மேற்கொண்டிருக்கிறார் என்றால், முஸ்லிம் தமிழ் பிரதேசங்களில் இருக்கக்கூடிய உயர்தர பாடசாலைகள் அண்டிய பகுதி, அதே போன்று பல்கலைக்கழகங்கள், பாடசாலை மாணவர்கள் பிரத்யேக வகுப்புகளுக்கு செல்லுகின்ற இடங்கள். அதனோடு இன்னும் ஒரு விடயம் பேசப்படுகிறது. மாணவர்கள் மேலதிகமாக செல்லுகின்ற வழிபாட்டு தலங்களுக்கு வெளியிலும் கூட இந்த விநியோகம் இடம்பெற்றதாக கூறப்படுகிறது. அவர்கள் பொதி செய்கின்ற போது சிறிய அளவான பொதி செய்யப்பட்டு யாரும் கண்டுகொள்ளாத வகையில் தான் அந்த பொதியிடலும் கூட இருப்பதாக அங்கிருக்கக்கூடிய தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவ்வாறான நாசகார வேலைகளில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு அரச மட்டத்தில் அதி உச்சமான தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று பொதுமக்கள் தரப்பில் கோரிக்கை முன்வைக்கப்படுகிறது. இப்படி ஒரு உயிர்காக்கும் பணியில் ஈடுபடக்கூடிய ஒரு சாரதி அந்த உயிர்காக்கும் பணியில் ஈடுபடுகின்ற போதே இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுவாராக இருந்தால் இதனை எவ்வாறு கணித்துக் கொள்வது அல்லது இதனை எவ்வாறு மக்கள் கடந்து செல்வது என்று கேட்கின்றார்கள். இவ்வாறானவர்கள் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்ற போது மாவட்டத்தின் பொறுப்பு வாய்ந்த வைத்தியர்கள் இவர்கள் மட்டில் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மக்கள் கூறுகின்றார்கள். எது எவ்வாறு இருந்தாலும் இந்த விடயத்தில் மிகவும் ஒரு நெருடலான சம்பவமாக இருக்கின்றது. உயிர்காக்கும் பணியோடு இந்த பணியை இவர் செய்திருக்கிறார் அல்லது இந்த நாசகார செயலை இவர் செய்திருக்கிறார் என்பதுதான் இங்கு ஒரு பெரும் அனர்த்தமாக பார்க்கப்படுகிறது. இதே போன்று வடக்கு கிழக்கில் இப்போது போதை ஒழிப்பு தீவிரம் படைத்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் நேற்றைய தினம் நாம் பல விடயங்களை முன்னிறுத்தி இருந்தோம். கசிப்பு உற்பத்தியில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இடம்பெறுகின்ற சீர்கேடுகள் தொடர்பில் நீங்கள் பின்னூட்டத்திலும் குறுஞ்செய்தியிலும் இன்னும் பல தகவல்களை வழங்கி இருக்கின்றீர்கள். அவற்றையும் நாங்கள் விரைவில் இந்த காணொலியில் வெளியிடலாம் என்று நம்புகின்றோம். நீங்கள் விரும்புகின்ற பட்சத்தில் குறித்த கசிப்பு உற்பத்தி இடம்பெறுகின்ற இடத்தில் போலீசாருடைய நடமாட்டங்கள், அங்கு போலீசாருக்கு இருக்கக்கூடிய தொடர்புகள் என்று பல விடயங்களை நீங்கள் நம்முடைய வழமை போன்று நம்முடைய தொலைபேசிகளுக்காக இருக்கலாம் அல்லது பிரத்யேக குறுஞ்செய்திகளாக கூட நீங்கள் அனுப்பி வைக்கலாம். அனுப்பி வைக்கப்படுகின்ற போது உங்களுடைய ரகசியங்கள் நூறு வீதம் பாதுகாக்கப்படும். உங்களுடைய ரகசியத்துக்கு நாங்கள் உத்தரவாதம் வழங்குகின்றோம். பொதுமக்கள் காப்பாற்றப்பட வேண்டும், இளையவர்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தமிழ் முஸ்லிம் பிரதேசங்களிலிருந்து நீங்கள் வழங்குகின்ற செய்திகளுக்கு முழுமையான உத்தரவாதம் உங்களுக்கு நாங்கள் வழங்குகின்றோம். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உங்களுடைய நம்பகத்தன்மைக்கு நாங்கள் எதிரானவராக இருக்க மாட்டோம். நம்பகத்தன்மை பேணி பாதுகாக்கப்படும் என்கின்ற தகவலையும் இந்த இடத்தில் கூறுகின்றோம். இப்போது நீங்கள் அந்த காணொலியை பாருங்கள். அவர் எவ்வாறு பொதி செய்கின்றார். ஒரு ஒரு ஆபத்தான ஒரு உயிர்கொல்லியாக பார்க்கப்படக்கூடிய போதையை அவர் எவ்வாறு பொதியிடுகின்றார், அவர் எவ்வாறு அதனை கடத்தி செல்வதற்கு தயார்படுத்துகின்றார் என்கின்ற அந்த காணொலியை நீங்கள் சற்றும் விலத்தாமல் முழுமையாக பார்த்து முடியுங்கள். அந்த காணொலியை நீங்கள் இப்போது பாருங்கள்.
நீங்கள் இப்போது அந்த காணொலியை பார்த்திருப்பீர்கள். எவ்வளவு ஒரு ஒரு ஆபத்தான விடயத்தை எவ்வளவு ஒரு நூதனமாக செய்கின்றார். இந்த நூதன திருட்டென்று கூறுவார்கள் அல்லவா, அது போன்றுதான் இதுவும் இருக்கின்றது. நீங்கள் எதிர்பார்ப்பது போன்று அரசு ஒரு முன்னெடுப்பில் சில வேலைகளை செய்கின்ற போது பல விடயங்களிலிருந்து பலர் தப்பித்துக் கொள்வதாக நீங்கள் ஆதங்கப்படுகிறீர்கள். இன்னும் ஒரு சிலர் குறிப்பிட்டிருந்தீர்கள், உடன் நீங்கள் அவசரப்படுகிறீர்கள், இந்த விடயத்துக்கு அவசரப்படுகிறீர்கள், அரசு செய்து கொண்டிருக்கிறது தானே என்று பின்னூட்டத்தில் வழங்கியிருந்தீர்கள். அரசு செய்கின்றது, அரசினுடைய செயற்பாட்டில் எந்த ஒரு விமர்சனத்தை முன்வைக்கவில்லை. ஆனாலும் கூட இவற்றை தாமதப்படுத்துகின்ற போது குற்றவாளிகள் தப்பித்துக் கொள்ளுகிறார்கள் அல்லது குற்றவாளிகள் ஆதாரங்களை அளிக்கின்றார்கள் அல்லது மறைக்கின்றார்கள், அவற்றிலிருந்து அவர்கள் கடந்து செல்ல முற்படுகிறார்கள். அந்த சூழ்நிலையில் தான் ஒரு பொறுப்பு வாய்ந்த ஊடகமாக மக்களை காக்கின்ற பணியில், மக்கள் உயிர் காக்கும் பணியில் இந்த ஊடகம் இணைந்திருக்கின்றது. அதில் குறிப்பாக எதிர்கால சந்ததியாக பார்க்கப்படக்கூடிய தமிழ் முஸ்லிம் பகுதிகளைத்தான் இது தீவிரம் எடுத்திருக்கின்றது. வடக்கு கிழக்கில் அந்த இளையவர்களின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டுதான் இந்த அவசரம் நாங்கள் முன்வைக்கின்ற கோரிக்கையாக இருக்கின்றது. பின்னூட்டம் வழங்குகின்றவர்கள் உங்களுடைய ஆதங்கம் புரிகிறது, அரசுக்கு கால அவகாசம் வேணும். ஆனால் அரசில் இருக்கக்கூடிய பொறுப்பான பதவிகளில் இருக்கக்கூடிய மாவட்டங்களின் முக்கிய பிரமுகர்கள் அல்லது அரசியல் பிரமுகர்கள் இந்த விடயத்தில் கரிசனை செலுத்த வேண்டும் என்றுதான் இந்த கோரிக்கை முன்வைக்கப்படுகின்றது. அரசினுடைய பணியும் அரசினுடைய செயற்பாடும் முழுமையாக பாராட்டப்படுகிறது, அதற்கு மாற்றமில்லை. நீங்கள் எங்களை அவசரப்படுகிறீர்கள் என்று கூறுவதற்கு மாறாக அரசுக்கு சற்று அழுத்தத்தை கொடுங்கள். ஏனென்று சொன்னால் இந்த பகுதிகளில் எம் அடுத்த தலைமுறையினர் அழிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை காப்பாற்ற வேண்டிய ஒரு கடப்பாட்டில் தான் இந்த விடயங்கள் அவசர அவசரமாக கோரிக்கையாக அரசிடம் முன்வைக்கப்படுகிறது. இந்த விடயத்தை நீங்கள் பார்த்திருப்பீர்கள், இப்போது எல்லாரும் கேட்டிருப்பீர்கள். ஆனாலும் கூட மட்டக்களப்பு மாவட்டத்தின் பல நகர்ப்பகுதிகள் இந்த இடத்திலே இந்த வியாபாரத்துக்காக பயன்படுத்தப்படுவதாக கூறப்படுகிறது. மட்டக்களப்பு நகர்ப்பகுதி, காத்தான்குடி, ஏறாவூர், செங்கலடி, அதே போன்று வாழைச்சேனை போன்ற நகர்ப்பகுதி, களுவாஞ்சிக்குடி போன்ற நகர்ப்பகுதிகளிலே இருக்கக்கூடிய சிறு கடைகள், அந்த அந்த பகுதியிலே நகர பகுதியிலே இருக்கக்கூடிய சிறு கடைகளில் பொட்டலங்களாக சில விநியோகங்கள் இடம்பெறுவதாக கூறப்படுகிறது. அதில் குறிப்பாக போதை மாத்திரைகள், போதை ஐஸ், கொக்கைன், அதே போன்று பல்வேறுபட்ட ஆபத்தான இன்னும் பேர் தெரியாத பல போதைப் பொருட்கள் எல்லாம் அந்த பொட்டலங்களாக அங்கு இருக்கக்கூடிய சிறு கடைகளிலே விநியோகங்கள் செய்யப்படுவதாக கூறப்படுகிறது. சிறு கடை வைத்திருக்கக்கூடியவர்களைத்தான் இதில் இந்த போதை வஸ்து மாபியாக்கள் பயன்படுத்தி அதனை விற்பனையில் ஈடுபடுவதாகவும் கூறப்படுகிறது. எனவே குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர், பொறுப்பு வாய்ந்த போலீஸ் அதிகாரிகளும் இதில் செயற்படுகிறார்கள். ஆனால் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கணிசமான போலீஸ் நிலையங்களின் அதிகாரிகள் மீது குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. அவை தொடர்பான ஆதாரங்களும் சிலர் நீங்கள் அனுப்பி வைத்திருக்கிறீர்கள். அவற்றையும் நாங்கள் உறுதிப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். அவை உறுதிப்படுத்தப்பட்டு அவை முழுமையடையும் பட்சத்தில் அந்த காணொலிகளையும் இதே தளத்தில் வெளியிடுவதற்கு நாம் தயாராக இருக்கிறோம். பொதுமக்கள் நீங்கள் உங்களுடைய அச்சங்களை தவிர்த்து இந்த விடயத்தில் முழுமையான ஒத்துழைப்பை நீங்கள் ஊடகங்களாகிய எமக்கு வழங்குகின்ற பட்சத்தில் நாமும் அடுத்த தலைமுறையை மிகவும் ஆரோக்கியமாக வளர்த்தெடுப்பதில் உங்களோடு துணை நிற்போம் என்கின்ற அந்த உத்தரவாதத்தை பெற்றோருக்கும் பெரியோருக்கும் சமூகத்தில் இருக்கக்கூடிய நலன் விரும்பிகளுக்கும் கூறிக்கொள்ள விரும்புகிறோம். இந்த போதை ஒழிப்பு தொடர்பில் நீங்கள் காட்டுகின்ற கரிசனை எமக்கு புரிகிறது. எங்களால் எங்களுடைய அடுத்த தலைமுறையை காப்பாற்ற வேண்டும் என்று சிவில் சமூக பிரதிநிதிகளும் சமூக மட்ட தலைவர்களும் சமய தலைவர்களும் இவற்றுக்கெல்லாம் அப்பால் எங்களுடைய குழந்தைகளையும் காப்பாற்றுங்கள் என்று ஒவ்வொரு பெற்றோரும் மனதுக்குள் ஆதங்கப்படுகிறீர்கள். உங்களினுடைய குரலாக உங்களில் ஒருவனாக இந்த தளத்தில் உங்களுக்காக பேசிக் கொண்டிருக்கிறோம். முடிந்தவரை அரசின் நடவடிக்கைகள் துரிதப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இருந்தாலும் கூட இந்த விடயங்களிலும் தீவிரத்தன்மையோடு கைது நடவடிக்கைகள், இவர்களில் சிறைகளில் கூட கடுமையான தண்டனைகள் நீதிமன்றத்தினூடாக வழங்கப்பட வேண்டும் என்று பொதுமக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். பொறுப்பு வாய்ந்த கருத்துக்களை வெளியிடுகின்ற இந்த தளத்தில் பொறுப்போடு அரசும் நடந்து கொள்ளுகின்ற போது அந்த கருத்துக்களை நாங்கள் அழுத்தமாக பார்க்காமல், ஒரு க ஒரு கட்டளையாக பார்க்காமல், ஒரு பரிந்துரையாக எடுத்து இந்த விடயத்தில் அரசின் செயற்பாடுகளும் தீவிரப்படுத்தப்பட வேண்டும். இருந்தாலும் கூட இப்போது மட்டக்களப்பு மாவட்டத்தின் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருடைய சிறப்பு அணிகள் பல பல விசாரணைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். கடந்த காலங்களில் ஆயுத குழுக்களாக இருந்து செயற்பட்டவர்களும் இந்த விநியோகத்தில் முக்கியஸ்தராக செயற்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இனிய பாரதியின் சகாக்கள் என்று அறியப்பட்ட பலர் தான் தமிழர் பகுதிகளில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் போதை வஸ்து விநியோகஸ்தராக இருந்திருக்கிறார்கள் என்கின்ற ஆரம்ப கட்ட விசாரணைகளின் தகவல்களும் இருக்கின்றது. எனவே விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டு கொண்டிருந்தாலும் கூட அந்த விசாரணைகளில் எவ்வாறு இவை தமிழர் பகுதிகளில் விதைக்கப்பட்டன, இப்போது விதைக்கப்பட்டு கொண்டிருக்கிறன என்கின்ற தகவல்களும் திரட்டப்பட்டிருக்கின்றன. பொதுமக்கள் அவதானமாக இருக்க வேண்டும், இளையவர்கள் அவதானமாக இருக்க வேண்டும். யாரும் உங்களுடைய கரங்களிலே என்ன ஒரு பொதியை தந்தாலும் அதனை பெற்றுக்கொள்ளக் கூடாது என்கின்ற ஒரு தகவலையும் போலீசார் தரப்பில் கூறிக்கொள்ளுகின்றார்கள். அதே போன்றுதான் செல்ஃபி எடுப்பது, உடனடியாக உங்களுடைய தொலைபேசிகளிலே நீங்கள் வீட்டிலிருந்து செல்லுகின்ற போது செல்ஃபி எடுப்பதையும் தவிர்க்கும்படி போலீசார் கேட்டிருக்கின்றார்கள். இவ்வாறான சில அறிவுறுத்தல்கள் வழங்கப்படுகின்ற போது அறிவுறுத்தல்களை பின்பற்றுவதும் உங்கள் அனைவருக்கும் நல்லது என்கின்ற கருத்து பொதுவாக இருக்கின்றது. எனவே செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் பல தகவல்களை நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்கள், பல தகவல்களை தந்து கொண்டிருக்கின்றீர்கள். உங்களில் ஒருவனாக, உங்களின் குரலாக நாங்களும் உங்களோடு தொடர்ந்து பயணிப்போம் என்கின்ற நம்பிக்கையில் வெகு விரைவில் குறித்த சாரதி தொடர்பான விசாரணைகள் இடம்பெறுவதற்கு வாய்ப்பிருக்கின்றது. குறித்த சாரதி கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் தெரிவிக்கின்றன. எது எவ்வாறு இருந்தாலும் மாவட்டத்தின் பொறுப்பு வாய்ந்த வைத்திய அதிகாரிகளே, வைத்தியர்களே, உங்களுடைய ஊழியர்கள் தொடர்பில் சற்று அவதானமாக இருக்குமாறும் பொதுமக்கள் ஒரு கோரிக்கையை எம்மூலமாக வைக்கின்றார்கள். எனவே இந்த விடயத்தில் கரிசனையோடு செயற்பட்டு இன்னும் பல தகவல்கள் நீங்கள் வழங்குகின்ற பட்சத்தில் நாமும் ஆதாரங்களோடு அனைவரையும் சந்திப்பதற்கு தயாராக இருக்கின்றோம் என்கின்ற நம்பிக்கையோடு செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.